வணக்கம் நண்பர்களே, ஆஸ்ட்ரோ ஆதிரன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்று மகிழ்வதில் நான் ராஜேஷ் தியாகராஜன். இன்னைக்கு நம்ம பதிவில் கடகம் ராசிக்காரர்களுக்கான ஆகஸ்ட் மாத ராசி பலன்களை பற்றி பார்க்க இருக்கிறோம். பொதுவாக நம்ம சேனலுக்குன்னு ஒரு சிறப்பு இருக்குது. அதாவது ஒவ்வொரு மாத ராசி பலன் பதிவின் போதும் பதிவிற்கு இடையில் சில குறிப்பிட்ட தேதிகளை சொல்லிட்டு வந்துட்டுருக்கேன். ஸோ அந்த தேதிகளில் பிறந்தவங்களாக இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த மாதத்தில் பிரச்சனைகளை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டுருக்கேன். பொதுவாக எந்த ஒரு ராசி பலன் சேனல்லையும் உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள் அப்படின்ற வார்த்தைகளை சொல்ல மாட்டாங்க. ஆனால் நான் சொல்கிறேன், நான் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய இந்த தேதிகளில் பிறந்தவங்களாக இருந்தீங்க அப்படின்னா பிரச்சனைகளை சந்திச்சிங்களா இல்லையா அப்படின்ற உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலோட அறிமுக நபர்களாக இருக்கீங்க, நம்ம சேனலுக்கு இதுதான் நீங்கள் முதல் தடவையாக வரீங்க அப்படின்னா மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஒரு லைக் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. இயற்கையாகவே இரக்க மனமும் மற்றவர்களுக்கு உதவும் குணமும் கொண்ட கடகம் ராசிக்காரர்களே, இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய மனதுக்காரகன் சந்திரன் இருக்கக்கூடிய இடத்துல ஆத்மாக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் மற்றும் புதனோட சேர்ந்து பயணிக்கக்கூடிய காரணத்தினால இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய மனம் அப்படின்றது ஒரு தெளிவு இருக்கும். எந்த ஒரு விஷயத்துலையும் சிந்திச்சு முடிவெடுப்பீங்க அப்படின்னே சொல்லலாம். எந்த ஒரு செயல்லையும் ஒரு நிதானம் இருக்கும். இயற்கையாகவே இந்த கடக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எதுலேயும் ஒரு அவசரம் காட்ட மாட்டாங்க. ஒரு பொறுமை நிதானத்தோடு செயல்படக்கூடியவர்களாக இருப்பீங்க. ஆனால் இந்த மாதத்தம் அப்படின்னு வரப்போ உங்களுடைய பொறுமையும் நிதானத்துலேயும் ஒரு புத்திசாலித்தனமும் சேர்ந்து இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். இந்த சூரியன் உங்கள் ராசிக்கு யார் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா குடும்பஸ்தானாதிபதி, தனஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு வேலையிலையும் குடும்பத்திற்காகவும் அதில் வருமானம் என்ன இருக்கும், குடும்பத்துடைய நலன் என்ன இருக்கும் அப்படின்ற யோசனைக்கு பிறகு தான் அந்த வேலையை செய்வீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய தொழில் எப்படி இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்த அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய காரணத்தினால தகவல் தொடர்பு சார்ந்த துறைகளில் பணிபுரிகிறவங்க, வாடிக்கையாளர்களோட நேரடியாக தொடர்பு உள்ள துறைகளில் பணிபுரிகிறவங்க, IT field, so இது போன்ற துறைகளில் பணிபுரிகிறவங்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய தொழில் அப்படின்றது ரொம்பவே சிறப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லை, உங்கள் ராசியிலேயே சூரியன் இருக்கக்கூடிய காரணத்தினால நிர்வாகம், அதிகாரம் சார்ந்த துறைகளில் பணிபுரிகிறவங்களுக்கும் இந்த மாதம் உங்களுடைய தொழில் ரொம்பவே சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் என்ன தான் தொழிலில் ஒரு நல்ல நிர்வாகத்தை கொடுத்தாலும் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல கேது இருக்கார். அப்போது என்னதான் வருமானம் ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த வருமானத்திற்கு கொஞ்சம் கூட குறையாத ஒரு செலவும் உங்களுக்கு தயாராக ரெடியாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கும் உங்கள் லைஃப் பார்ட்னருக்கும் அண்டர்ஸ்டாண்டிங் எப்படி இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்த அதிபதினு சொல்லக்கூடிய சனி உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல ராகுவோட சேர்ந்து இருக்கிறது. ஒரு வக்கரகதியில் இருக்கார் சனி. அப்போது உங்களுக்கும் உங்கள் லைஃப் பார்ட்னருக்கும் ஒரு முரண்பட்ட பேச்சு, அதாவது இன்றைக்கி சொன்ன விஷயத்த நாளைக்கு சொல்லவே இல்லைம்பாங்க, நானாக சொன்னேன் அப்படிம்பாங்க. ஸோ அது மாதிரியான ஒரு சின்ன சின்ன ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்க்கு வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லை, உங்களுடைய விரயஸ்தானத்தில் சுக்கிரன் மற்றும் குரு இருக்குது. அப்போது நீங்கள் செய்யக்கூடிய செலவுகள் அப்படின்னு வரப்போது சுப செலவுகளாக இல்லாத பட்சத்தில் ஒரு விவாதங்களை ஃபேஸ் பண்ணுவீங்க. இதை ஏன் இப்படி பண்ணீங்க, இந்த செலவை ஏன் இப்படி பண்ணீங்க, காசை ஏன் இப்படி செலவு பண்ணீங்க அப்படின்ற மாதிரி விவாதங்களை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மற்றபடி ஒரு பெரிய அளவில் உங்களுக்கும் அவங்களுக்கும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்க்கு வாய்ப்பு இல்லை. சின்ன சின்ன ஒரு கருத்து வேறுபாடுகளை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிறேன். அதே மாதிரி புதுசாக திருமணம் வரன் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல குரு இருக்கார். குரு பலன் அப்படின்றது இந்த வருஷம் உங்களுக்கு இல்லை. அதனால் பொதுவான அடிப்படையில் அப்படின்னு வரப்போது இந்த வருஷம் உங்களுக்கான குரு பலன் குறைவு தான், வாய்ப்புகள் திருமணத்திற்கான வாய்ப்புகள் குறைவு தான். ஆனால் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் சாதகமாக இருக்கும் பட்சத்தில் அதற்கான வாய்ப்புகள் ஏற்படலாம். அடுத்ததாக இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் வீடு, வண்டி, வாகனங்கள், சொத்துக்கள் வாங்கலாமா அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்த அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்தில், அதுவும் குருவோட சேர்ந்து பயணிக்கக்கூடிய காரணத்தினால இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தாராளமாக நீங்கள் வீடு, வண்டி, வாகனங்கள், சொத்துக்கள் அப்படின்றது வாங்கலாம். அது மட்டும் இல்லை, உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல இந்த வீட்டுக்கு சொத்துக்களுக்குரிய கார கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் இருக்கார். அப்போது ஒரு சொத்தை விற்றுட்டு இன்னொரு சொத்துக்கள் வாங்கிறதுக்கான வாய்ப்புகளும் ஒரு சிலருக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலர் வண்டி வாகனங்கள் அப்படின்னு வரப்போ ஒரு எக்ஸ்சேஞ்சில் அந்த பழைய வண்டியை கொடுத்துட்டு ஒரு புது வண்டியாக வாங்குறேன் அப்படின்றதுக்கான ஒரு வாய்ப்புகள் இந்த மாதம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மாணவர்கள் கல்வி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்ததிபதியான சுக்கிரன் உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்தில் குருவோட சேர்ந்து இருக்கார். ஸோ அப்போ கல்வி அப்படின்றது இந்த மாதம் ரொம்பவே சிறப்பாக இருக்குது. அதாவது எல்லாரும் தூங்குனதுக்கப்புறம் இரவு நேரங்களில் படிக்கிறது, தனிமையில் உட்காந்து புத்தகங்களை படிக்கிறது. ஸோ படிப்பை பொறுத்த வரைக்கும் சிறப்பாக இருக்குது. ஏன்னா தனிமையில் உட்காந்து படிக்கிறப்ப தான் மனம் அப்படின்றது ஒரு அமைதி இருக்கும். ஸோ படிப்புன்ற புரிதல் இருக்கும். பத்தாவதுக்கு உங்கள் ராசியிலேயே சூரியனும் புதனும் இருக்கிறது, அதாவது புத ஆதித்ய யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ இந்த மாதம் கல்வி அப்படின்றது உங்களுக்கு சிறப்பாகவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் புனர்பூசம் நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்க, பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இந்த கடகராசிக்காரர்களாக இருப்பீங்க. இதில் புனர்பூசம் நட்சத்திரக்காரர்கள் அப்படின்னு வரப்போ குடும்பத்தில் ஒரு வித சுபகாரியங்கள், சுப செலவுகளுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக பூசம் நட்சத்திரக்காரர்கள் அப்படின்றப்போ எந்த ஒரு விஷயத்திலும் ஒரு இரட்டைத்தன்மை முடிவுகள், இதை செய்யலாமா அதை செய்யலாமா, அப்படி பண்ணலாமா இப்படி பண்ணலாமா, ஒரு வித குழப்பத்துக்கு மத்தியில் தான் எந்த ஒரு முடிவுகளும் எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது ஆயில்யம் நட்சத்திரக்காரர்கள் அப்படின்னு வரப்போ எந்த ஒரு முடிவும் தீர்க்கமாக இருக்கும், ஒரு தெளிவு இருக்கும், மனசு அப்படின்றது ஒரு அமைதி இருக்கும். மேலும் சில குறிப்பிட்ட தேதிகளை சொல்கிறேன். அதாவது ஜனவரி மாதம் 8, 9, 10ஆம் தேதிகளில் பிறந்தவங்க, மார்ச் மாதம் 8, 9, 10ஆம் தேதிகளில் பிறந்தவங்க, மே மாதம் 8, 9, 10ஆம் தேதிகளில் பிறந்தவங்க, ஜூலை மாதம் 10, 11, 12ஆம் தேதிகளில் பிறந்தவங்க, செப்டம்பர் மாதம் 11, 12, 13 தேதிகளில் பிறந்தவங்க, நவம்பர் மாதம் 10, 11, 12 தேதிகளில் பிறந்தவங்க. இந்த தேதிகளில் பிறந்தவங்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த மாதத்தில் பிரச்சனைகளை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டுருக்கேன். ஸோ ஒரு வண்டி வாகனங்களில் கவனமாக இருங்க. முன்கோபம் பிடிவாதத்தை குறைச்சிக்கோங்க. கடன் சார்ந்த விஷயங்களில் எச்சரிக்கையாக இருங்க. ஒரு ஜாமீன் கையெழுத்து விடுறது, ஒரு கடன் சார்ந்த பிரச்சனையாக இருக்கலாம், இல்லை மனம் சார்ந்த பிரச்சனையாக இருக்கலாம். ஸோ உங்கள் வயசுக்குன்னு ஏற்ற மாதிரி உங்கள் பிரச்சனைகளில் மாற்றங்கள் அப்படின்றது இருக்கலாம். ஸோ இந்த தேதிகளில் பிறந்து இந்த மாதத்தில் பிரச்சனைகளை சந்திச்சிங்களா இல்லையா அப்படின்றத மறக்காமல் நம்ம சேனலில் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. ஸோ நன்றி நண்பர்களே. இதுவரைக்கும் கடகம் ராசிக்காரர்களுக்கான ஆகஸ்ட் மாத ராசி பலன்களை பற்றி பார்த்தோம். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் ராஜேஷ் தியாகராஜன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.